நமது பொதுச் செயலாளராக இருந்து இன்றைக்கு 4 ஆண்டுகள் 2 மாதம் அற்புதமான ஆட்சி கொடுத்த இன்றைக்கு அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு ஒத்த தலைமையாக கழகத்துடைய பொதுச் செயலாளராக பல்வேறு சூழ்நிலைக்கிடையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு சிறப்பான முறையிலே கட்சி பணியும் எதிர்கட்சி தலைவராக இருந்து இன்றைக்கு மக்களுடைய பிரச்சனைகளை எந்த எதிர்கட்சியும் செய்யாததை நம்முடைய எதிர்கட்சி தலைவர் சட்ட ஒழுங்காக இருந்தாலும் சரி, மக்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு சரியான முறையிலே சிறந்த எதிர்கட்சி தலைவராக சட்டமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் சிறப்பான முறையிலே பணியாற்றி வருகின்ற 26 நிச்சயமாக நல்ல கூட்டணி அமைத்து 26 முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய edapadiyar பற்றி மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளிலே பேசியிருந்தார். ஒரு கட்சி தலைவருக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று இதுக்கு முன்னாடியே கட்சி தலைவர்கள் இருந்திருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியில், அவங்கள பார்த்தா தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு அண்ணாமலையுடைய அரசியலுக்கு வந்து அவர் ஒரு மூணு வருஷம் ஆயிருக்கு, 3 வருஷம் 4 வருஷம் ஆச்சு. ஆனால் அண்ணாமலையுடைய வயதும் edapadiyar அரசியல் அனுபவம் அவ்வளவு ஆண்டுகள், கிட்டத்தட்ட புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் கிளை செயலராக பணியாற்றி இன்றைக்கு அதுக்கு பின்னால் ஒன்றிய செயலாளர், அதே போல பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர், தலைமை செயலாளர், அதே போல கொள்கை செயலாளர், அதுக்கப்புறம் அனைத்து பொதுக்குழு உறுப்பினராக இன்னைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் வந்திருக்கார். படிப்படியாக எல்லாத்தையும் பார்த்து மக்களோடு பழகி கட்சிக்கார அரவணைத்து ஒவ்வொரு கீழ்மட்டத்திலிருந்து இங்கே எப்படி கிளைச்சியாக இருக்கீங்களோ அங்கிருந்து இங்கே வந்து பொதுச் செயலாளர் இருக்கார். எவ்வளவு அரசியல் அனுபவம், அவரை போய் இவ்வளவு தரக்குறைவாக பேசியது வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு பெரும்பான்மை வராததுக்கு அண்ணாமலை காரணம். அதை மறைப்பதற்காகத்தான் இன்னைக்கு இப்படி பேசிக்கார். இன்னைக்கு கூட்டணி இருக்கும்போது கூட்டணி தர்மத்தை அண்ணன் edapadiyar அவர்கள் அதிமுக கடைபிடித்தது உங்களுக்கு தெரியும். நம்ம எப்பவுமே எந்த கட்சி கூட்டணி இருந்தாலும், அது மட்டுமல்ல அண்ணாமலைக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. 98 முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தொகுதியை பெற்று தந்தது அந்த ஆட்சி அமைவதற்கு காரணம் வந்து புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். அதே போல இதுக்கு முன்னால் 2014 சிபிஆர் போட்டியிடும் போது கூட, வேட்பாளராக போட்டியிடும் போது கூட இன்றைக்கு இதை விட அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க அண்ணாமலை விட. ஆகவே இன்றைக்கு அது மட்டுமல்ல, தமிழகத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தாங்க, அதே சிபிஆர் இருந்தார், முருகன் இருந்தார், அப்படி இப்படி பல பேர் இருக்கிறாங்க. அதே போல இந்த அகில இந்திய பொறுப்பில் சகோதரி வானதி எல்லாரும் இருக்காங்க. இன்னைக்கு கட்சிகளை விமர்சனம் பண்றது ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆரோக்கிய விமர்சனம் தான் அவங்க பண்ணாங்க. கூட்டணி தர்மத்தை கடைபிடிச்சாங்க. அவங்களாம் இருக்கும்போது கூட்டணியில சரியா போயிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கு கூட்டணியில் இருந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் இன்னைக்கு விமர்சனம் பண்ணார். இப்ப அம்மா அவர்களையும் பாராட்டுறார், அதே போல தலைவரை பாராட்டுறார். அதுக்கு முன்னால் அப்பெல்லாம் அதிமுக வேற மாதிரி இருந்தது, இன்றைக்கு அதிமுக எடப்பாடி தலைமையில அது வேற மாதிரி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. ஆகவே தகுதி இல்லாத தரமில்லாத வார்த்தைகள், ஒரு தரம் இல்லாதவர்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை பேச முடியும். ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா நாங்கள் அனாவசியமா யாரையும் நான் விமர்சனம் பண்றதில்லை. குறிப்பா நான் வந்து தேவையில்லாத பேட்டி கொடுக்க மாட்டேன், விமர்சனம் பண்றது இல்லை. ஆனால் இன்றைக்கு அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேருமே கொதித்து போயிருக்காரு. எங்களுக்கு தலைவர் பொதுச் செயலாளர் edapadiyar. அது மட்டுமல்ல, நீங்க பேசுறீங்கல்ல இன்னைக்கு அதிமுக இப்படி வந்து எடப்பாடி தலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு, 2019 கூட்டணி இருக்கும்போது tamilnadu முழுவதும் உங்களை பிரச்சாரம் பண்ணார். அப்ப வாங்கின ஓட்டை விட இன்னைக்கு பிரதமர் வேட்பாளர் நாங்க யாருன்னு சொல்ல முடியல. இன்னைக்கு அதிமுக அதிக வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நீங்க சொன்னீங்கல்ல 2019 கோவை மாவட்டத்தில் ஒரு தொகுதி கூட சட்டமன்ற தொகுதியில் நம்ம அதிக ஓட்டை வாங்கலாம். ஆனால் 2021 முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி அவர்கள் போட்டியிடும் பொழுது 4 ஆண்டுகள் 2 மாத அற்புதமான ஆட்சி தந்ததுக்காக கோவை மாவட்டத்தில் 11 தொகுதி அவனா சேர்த்து 11க்கு 11 அதிமுக ஜெயிச்சது. 11 தொகுதியும் எதுக்கு ஓட்டு போட்டாங்க? edapadiyar மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும், அற்புதமான ஆட்சி கொடுத்தார். 7.5%. அதே போல 6 புதிய கல்லூரி கோயம்புத்தூருக்கு, 11 புதிய மருத்துவமனை, எந்த திட்டங்களும் கொடுத்தார். காவிரி காப்பாற்றுறதுக்கு பட்டம் கொடுத்தாங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு யார் காரணம்? edapadiyar. கோவை மாவட்டத்துக்கு கேட்ட திட்டங்கள்லாம் கொடுத்தார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பத்தி பேசுறீங்க, யார் கொடுத்தது? நிதி கொடுத்தது edapadiyar. ஆனைமலையார் நல்லா திட்டத்தை கொண்டு வரும் பேசுனீங்க, இப்ப என்ன பண்றீங்க? திட்டத்துக்கு கமிட்டி போட்டது யார்? கேரளா சீஃப் மினிஸ்டர் பார்த்த edapadiyar. அது அற்புதமான திட்டங்கள். கோவை மாவட்டத்தில் 50 ஆண்டுகள்ல அது வளர்ச்சியை தந்தவர் edapadiyar. இதெல்லாம் பண்ணதுக்கு கோவை மாவட்ட மக்கள் முழுவதும் அதிமுக ஆட்சி எடப்பாடி முதலமைச்சர் வரட்டும் ஓட்டு போட்டாங்க.
அதுல உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்றாங்க. ஆகவே இதெல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண நீங்களே பண்ணீங்க. இதையெல்லாம் மறந்துட்டு தரமில்லாத ஒரு வார்த்தையை பேசுவது நாகரிகம் கிடையாது. edapadiyar பொறுத்தளவுக்கு விமர்சனம் செஞ்சது தரமெல்லாம் பண்ண எப்ப விமர்சிக்க மாட்டார். ஏனென்றால் அவர் ஆரம்பத்திலிருந்து இந்த கட்சிக்காக உழைத்தவர் மட்டுமல்ல, எல்லா கூட்டணி கட்சி தலைவரும் மதிக்கக்கூடியவர், அனைவரும் மதிக்கக்கூடியவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தமிழகத்தில் எதிர்கட்சி தலைவராக சிறப்பான முறையிலே இன்னைக்கு பணியாற்றக்கூடியவர் edapadiyar அவர்கள். சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் பேசுறார் காவல்துறை மானியத்தில் கன்சாமன் இருக்க. திமுக செய்யாததை, மக்கள் செய்யாத திட்டங்களை இன்னைக்கு பார்த்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, இங்க வந்து கஞ்சா விற்கிறாங்க, எந்த திட்டங்களும் வரல, 3 வருஷத்துல எதுவுமே நடக்கல, இதெல்லாம் எடுத்துரைப்பது எடப்பாடி. நீங்க வந்து என்ன பண்றீங்க? மீடியால அரசியல் பண்றீங்க. ஆகவே நீங்க அரசியல் பண்ணுங்க, மீடியாவில் பேசுறதோட சரி. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இந்த தொகுதியில் நீங்க போட்டிட்டீங்க, இந்த தொகுதியில இப்ப கூட்டம் நடந்துட்டு இருக்குது. தேர்தலுக்கு முன்னால் எத்தனை வாக்குறுதி கொடுத்தீங்க? உங்களை நம்பி இங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் இப்ப சொன்னாங்க, நிறைய பேர் உங்களுக்காக நிறைய கோவிலுக்கு பணம் கொடுத்தாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க, இப்படி எல்லாம் கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு காலனிக்கு போய் பணம் கொடுத்தாங்க, எல்லா பக்கம் பணம் கொடுத்து உங்களுக்காக ஓட்டு வாங்கி கொடுத்தவங்க இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? இன்னைக்கு ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் நீங்க இந்த அறிக்கை விடுறது, எங்க தலைவரை விமர்சனம் பண்றது, இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக ஓட்டு போட்டிருக்காங்கல்ல. கோவை மாவட்டத்தில் 50 ஆண்டுகளால் வளர்ச்சி கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு அத்தனை திட்டங்களும் வர்றதுக்கு எடப்பாடி காரணம். அத்தியூர் திட்டம், ஆனைமலை நல்லாறு திட்டத்துக்கு கமிட்டி போட்டு நீங்க சொன்னீங்க கொண்டு வர, நீங்க எப்படி கொண்டு வர முடியும்? இப்படி எல்லாம் ஏமாத்துனீங்க. இல்லை கேரளாவில் வந்து பாரதிய கட்சி ஆளுங்கட்சி வருமா, இல்லை தமிழ்நாட்டில் வருமா? கமிட்டி அமைக்கிறது 2 மாநிலம் சேர்ந்து நாங்கள் அமைச்சோம். அதுக்கப்புறம் நீங்களும் ஃபாலோ பண்ணல, திமுக ஃபாலோ பண்ணல. இதையெல்லாம் செய்யுங்க. அது மட்டும் இல்லை, ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அண்ணாமலை அவர்கள், நீங்க எல்லாம் அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய சப்போர்ட் பண்ணீங்க. அண்ணாமலை அவர்கள் edapadiyar அவர்களை விமர்சித்தது சரியா? அதுக்கு பதில் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இங்க இருக்கவங்க நிறைய பேர் அண்ணாமலைக்கு ஆதரிச்சீங்கல்ல, நமக்காக உங்களுக்காக நீங்க எப்ப பார்த்தாலும் உங்களை நாங்க கொண்டு போய் சந்திக்க வச்சிருக்கிறோம். நீ கேட்ட திட்டங்களை எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கிறோம். ஏர்போர்ட் விரிவாக்கம், அத்திக்கடவு வனார் திட்டம், கோயம்புத்தூர் இத்தனை மேம்பாலம், இத்தனை சாலைகள், இன்னைக்கு கூட்டு குடிநீர் திட்டம், மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது வந்துச்சுன்னா 50 வருஷத்துக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது. 6 புதிய கல்லூரி, கலெக்டர் புது பில்டிங், எஸ்பிஆர் புது பில்டிங், அரசு மருத்துவமனை மேம்பாடு, அற்புதமான கட்டணம், இத்தனை திட்டங்களை கொடுத்தார் edapadiyar. இதெல்லாம் நீங்க கேட்டு பண்ணி கொடுத்தார். யார் நினைச்சாலும் போய் சந்திச்சீங்க, இத்தனை தந்தார். இவரை அப்படிப்பட்ட தலைவரை தரமில்லாமல் விமர்சித்திருக்கார் அண்ணாமலை. இது நீங்களே பார்த்துக்கங்க. ஆகவே தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து ஏமாத்தி அதை பண்ண இது பண்ணணும்னு ஓட்டு வாங்குறது சில பேர். ஆனா edapadiyar அப்படி கிடையாது. இத்தனை திட்டங்கள் செஞ்சிருந்தா ஓட்டு கேட்கிறார். சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது அண்ணாமலை மட்டுமல்ல, இன்னைக்கு மு க ஸ்டாலின் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சுங்க, மு க ஸ்டாலினா edapadiyar மக்கள், tamilnadu மக்கள் ஒட்டுமொத்தமாக edapadiyar முதலமைச்சர் வர வேண்டும் வாக்களிப்பார். நான் அவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்காரு. 3 வருஷம் திமுக ஒண்ணுமே பண்ணல. ஆகவே இன்னைக்கு ரெண்டு கட்சியும் ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டாங்க, அவ்வளவுதான். edapadiyar பொறுத்தளவுக்கு கூட்டணி இருக்கும்போது கூட்டணி தர்மம் இருந்தது, மதிச்சார். அதே போல பாரதிய ஜனதா கட்சியும் நாங்க பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூட்டணி தலைவர்கள் மதித்தார்கள். நீங்க மதிக்கல நாடாளுமன்றத்தில். அதனாலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் எப்படி தெரியும் உங்களுக்கு. ஆகவே நீங்க என்ன பண்ணீங்க? உங்களை விட முன்னாடி தலைவர்கள் அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்க. 2014 திரும்பி பாருங்க. ஆகவே நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை உங்களுடைய தவறை மறைப்பதற்காக edapadiyar அவர்கள் விமர்சனம் பண்றீங்க. இது வந்து கண்டிப்பா நிறுத்திக் கொள்ள வேண்டும். edapadiyar பற்றி பேசக்கூடிய தகுதி அண்ணாமலை கிடையாது என்பதை தெரிவித்துக் கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.